கண்டினியூ பார்க்கணா. ஓகே,
சூப்பரா பண்றாரு.
இது இருக்கா இல்லையா?
சனி ஞாயிறுனா வந்துட்டு 9ஆம் தேதி, அப்படி வந்துச்சா 7ஆம் தேதி வச்சிருவீங்களா? இந்த ரோட்ல தான். 80 ரூபான்னு தாங்க. 100 ரூபாய் தானா? சரி, 90 ரூபாய் வந்து தாங்க. 10 ரூபா கம்மி பண்ணா. தலையில இறங்குமா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிட்டு?
சும்மா அப்படியே கையில ஒரு தலையில கல்ல லைட்டா வச்சு பாரு.
கலர் என்ன கலர் நல்லா இருக்குது? வண்டி வரது கூட தெரியாம வீடியோ எடுத்துக்கோங்க இருக்கேன். தனியா இன்னும் 1 கிலோ வச்சுடுங்க. இன்னும் 1 கிலோ.
ஹலோ VanakkamChennai360 viewers. பைக்கை வந்துட்டு பார்க் பண்றதுக்கே இடம் இல்லாத ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா market டூர் எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ market tour episode 10ல நாம பார்க்க வந்திருக்க இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா perumbur ல இருக்க அகரம்ன்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50 இயர்ஸ்க்கு மேல வந்து பாத்தீங்கன்னா market வந்துட்டு எவ்ரி மந்த் 9th அன்னைக்கு வந்துட்டு சந்தை மாதிரி போடுறாங்க. ஸோ நாங்க வரும்போது பார்த்தோங்க எவ்வளவு கூட்டங்க. அதுவும் ஈவினிங் டைம்ஸ்ல தான் இருக்கு. ஸோ இங்க இருந்து போனவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த 9ஆம் தேதினாலே இங்க வந்துருவாங்களாம். ஸோ உங்ககிட்ட காட்டுறேன் வாங்க, என்னென்ன விஷயங்கள் இருக்குன்ட்டு நீங்க கண்டிப்பா இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நம்ம வந்திருக்க இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அகரம் market டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா kolathuur லேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகுது. இது அகரம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஏரியாவை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200க்கும் மேற்பட்ட கடைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்காங்க. டைமிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 5 o'clockலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஈவினிங் வந்துட்டு அரௌண்ட் 4 o'clockலேருந்து எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருவாங்க. ஸோ நைட் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக 9 o'clock வரைக்கும் சொல்கிறாங்க. சில பேர்கிட்ட நாங்கள் கேட்டோம், எத்தனை வருஷமாக நீங்கள் கடை போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் 1988லேருந்து கடை போட்டிருக்கோம். ஆனால் ஒரு சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா அம்மா கூட சேர்ந்து இந்த சந்தைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இல்லாத பொருட்களே கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா A to Z இங்கே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு இந்த ஏரியா kolathuur, perumbur, ICF, அந்த வில்லிவாக்கம் அந்த ஜங்ஷனில் இருக்க மக்கள்லாம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து காலி பண்ணி போயிட்டா கூட வந்துட்டு இந்த 9ஆம் தேதி மாதத்தில் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த தேடி வருவாங்களாம். இந்த இடத்துக்கு நீங்கள் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா கையில் வந்துட்டு பணம் கொண்டு போங்க. ஏன்னா நிறைய கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிபே என்னன்னு தெரியாத நிறைய பாட்டி தாத்தாலாம் கடை வச்சுருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுத்தா தான் பொருள் கொடுக்குறாங்க. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா காசு இல்லாமல் ஜிபே பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய பொருட்கள் உங்களால் வாங்க முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த முறுக்கு பிழியிற மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன், ஆனால் இது வரைக்கும் நான் வாங்கினதில்லை. முறுக்கு அழகாகவும் ஈஸியாக பிழியறதுக்கு வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதை 100 ருபீஸ்க்கு வந்துட்டு நான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடை இங்கே ஏரியாவுக்கு போனீங்கன்னா நிறைய பொருட்கள் வாங்க தோணும். ஸோ கண்டிப்பாக பர்சு ஃபுல்லாக நிறைய பணத்தை எடுத்துகிட்டு போயிடுங்க. இந்த மாதிரி இரும்பு கடாய், இரும்பு தவா, அந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக யூஸ் பண்ணுற நிறைய பொருட்கள் வந்துட்டு இங்கே விற்கப்படுது. ப்ரைஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளி இடத்தை காட்டிலும் இங்கே வந்துட்டு ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 200 ருபீஸ் வந்துட்டு கம்மியாக தான் இந்த சந்தையில் வந்து கிடைக்கப்படுது. அதனாலே இங்கே வந்து மக்கள் இந்த 9ஆம் தேதி வந்தாலே வந்துட்டு அவங்க வீட்டுக்கு தேவையான ப்ரொவிஷன்ஸ்லாம் வந்துட்டு வாங்குறதுக்காக இங்கே வராங்க. இந்த ஒரு ஃபோட்டோ ஷாப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே 100 ருபீஸ் கொடுத்தாலே உங்களுக்கு ஃபோட்டோவும் பிரிண்ட் எடுத்து கொடுத்து அதுக்கப்புறம் ஃப்ரேமும் இந்த மாதிரி அழகாக போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ நானும் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன், எப்படி தான் இருக்குது, அவங்க எப்படி சூப்பராக போடுறாங்க அப்படின்னு சொல்லி. இந்த ஒரு லேடி தான் ஃப்ரேமை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே லைன் நிற்கிறாங்க, கடகடன்ட்டு அந்த ஃப்ரேமை போட்டு கொடுக்குறாங்க. இங்கே வந்து இந்த ஃபேமஸான சிவன் கோயிலும் அந்த ரோட்டில் இருக்குது. ஸோ நீங்கள் சிவன் கோயில் ரோட் அப்படின்னு கேட்டாலும் வந்துட்டு யார் வேணால் உங்களுக்கு சொல்லுவாங்க. சில பேர்கிட்ட நாங்கள் கேட்டோம், எத்தனை வருஷமாக நீங்கள் கடை போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் 1988லேருந்து கடை போட்டிருக்கோம், ஆனால் ஒரு சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா அம்மா கூட சேர்ந்து இந்த சந்தைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை வச்சு தோராயமாக இந்த சந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 இயர்ஸ்க்கு மேலே இருக்கும் அப்படின்றது தெரிய வருது. இந்த பேக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 ருபீஸ்க்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு சூப்பர் நிறைய வெரைட்டிஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்துட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியர்பை சர்க்கிளில் இருந்தீங்கனாலும் இல்லை ஒரு நாள் 9ஆம் தேதி கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு நான் வரணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். இந்த அகரம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு இறங்குங்க. ஸோ நான் போய் என்ஜாய் பண்ணேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி முற்றி இவ்வளோ பொருட்களை வாங்கிட்டு தூக்க முடியாமல் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா எதை பார்த்தாலும் ஆசையாக இருந்துச்சு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஷேர் போடுங்க. மறக்காம என் கேமரா மேனோட பார்த்தீங்கன்னா அவரும் வெயிட்டை தூக்கிட்டு போறாரு. வணக்கம் Chennai 360 சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.